மீண்டும் ஆரம்பித்த பிரச்சனை, ஹமாஸுக்கு வார்னிங் கொடுத்த இஸ்ரேல், கெடு வைத்த trump. Israel hamas போர் ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது. பிற நாட்டு தலைவர்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுத்தது. பல மாதங்களாக நீடித்து வந்த போர் தற்போது முடிவு பெற்றதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பிற்கு மிக பெரும் பங்கு இருப்பதாக ஒரு தகவலும் வருகிறது. பெருமூச்சு விட்டு அடுத்த கட்டத்திற்கு இரு நாடுகளும் செல்லும் வேளையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கொடுத்த அறிவிப்புதான் உலக நாடுகளை ஷாக் ஆக்கியுள்ளது. அவர் தெரிவித்த கருத்து, hamas பிடித்து வைத்துள்ள பிணை கைதிகள் அனைவரையும் சனிக்கிழமைக்குள் விடுவிக்காவிட்டால் மீண்டும் போரை தொடங்குவோம் என கூறியதுதான். hamas israel இடையேயான போர் நிறுத்தம் கொண்டுவரப்பட்டது. இதையடுத்து முதற்கட்டமாக israel தான் பிடித்து வைத்திருந்த 730 பிணை கைதிகளையும் விடுவித்தது. ஹமாஸும் 21 பிணை கைதிகளை விடுவித்தது. இதனையொட்டி அடுத்த கட்டமாக மீதமிருக்கும் அனைத்து பிணை கைதிகளையும் விடுவிக்க ஒப்பந்தம் குறித்த நிலையில் காசா வசம் இருக்கும் அனைத்து பிணை கைதிகளையும் வரும் சனிக்கிழமை பகலுக்குள் விடுவிக்க வேண்டும் என அமெரிக்க அதிபர் donald trump கெடு விதித்தார். மேலும் பிணை கைதிகளை விடுவிக்க தவறும் பட்சத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் அனைத்துமே ரத்து செய்யப்பட்டு மேலும் பல மோசமான நிகழ்வுகளை சந்திக்க நேரிடும் என trump எச்சரிக்கை விடுத்தார். இப்படியான நிலையில்தான் வருகின்ற சனிக்கிழமைக்குள் சிறைப்பிடித்து வைத்துள்ள அனைத்து பிணை கைதிகளையும் காசா விடுவிக்காவிட்டால் ஒப்பந்தங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் தாக்குதலை தொடருவோம் எனவும், மேலும் காசாவை சுற்றி வீரர்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவித்ததுதான் உலக நாடுகளை ஷாக் ஆக்கியுள்ளது. இஸ்ரேல் காசாவின் போர் குறித்த முடிவின் அறிவிப்பு வெளியானவுடன் அது மிகப்பெரிய விஷயமாக அப்போது பார்க்கப்பட்டது. இந்தியாவில் இருக்கும் பலரும் தங்கள் பங்குக்கு சோசியல் மீடியாக்களில் தங்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்தினர். இதேபோன்று ரஷ்யா உக்ரைன் போரும் முடிவுக்கு வர வேண்டும் என உலக மக்கள் பலரும் பிரார்த்தனைகளை செய்ய தொடங்கிவிட்டனர். ஆனால் தற்போதைய சூழலில் இஸ்ரேல் பிரதமரின் இந்த அறிவிப்பு மீண்டும் அந்நாடுகள் இடையே பதற்ற நிலையை உருவாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ட்ரம்பை சந்திக்கும் போது மோடி வைக்கப் போகும் செக், இந்தியர்கள் வெளியேற்றப்படுவது இதனால் தானா? வெளிவந்த முக்கிய தகவல். சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றி வருகிறார் trump. உலகத்தையே புரட்டி போட்ட செய்தியாக இது வலம் வர இந்த பிரச்சனையில் அதிகம் சிக்கியதும் இந்தியாதான். trump ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இது போன்று முரணாக அவர் நடந்து கொள்ளாமல் ஆட்சிக்கு வந்த பின் முற்றிலுமாக மாறி சில நடவடிக்கைகளை மேற்கொள்வது உலக நாடுகளின் தலைவர்களுக்கு மிகப்பெரிய ஷாக்காக இருப்பதாக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட அமெரிக்காவின் வளர்ச்சிக்கு இங்கிருந்து அங்கு சென்ற இந்தியர்களின் பங்கு மிகவும் அதிகம் என ஒரு பேச்சு அடிபடுவது உண்டு. அதற்கேற்றவாறு அமெரிக்காவில் இந்தியர்களும் அதிகமாக குடிபெயர்ந்தனர். அதையும் தாண்டி அமெரிக்கா இந்தியாவின் உறவு இதுவரை நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்து வரும் சூழலில் ட்ரம்பின் இந்த அறிவிப்பு இந்தியாவிற்கு எதிராக திரும்பும் என பலரும் எதிர்பார்த்த வேளையில் திருப்பி அனுப்பப்படும் இந்தியர்களை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என இந்தியாவும் தெரிவித்தது. தற்போது மேற்கொண்டுள்ள சுற்றுப்பயணத்தில் பிரதமர் மோடி பாரிஸில் நடக்கும் செயற்கை நுண்ணறிவு மாநாட்டில் பங்கேற்கிறார்.